Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தாலுக்கா வாரியாக வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஐம்பது காலியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதற்கு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் மூன்றாம் பாலினத்தவரும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது, எந்த ஒரு எழுத்து தேர்வும் வந்து கிடையாது, ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து கிடையாது. நேர்முக தேர்வின் மூலம் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் வந்து பண்ணுறாங்க, ரைட்டுங்களா? நேர்காணல் மூலமாக பார்த்தீங்கன்னா ஆட்களை வந்து தேர்வு செய்கிறாங்க. ஸோ அதற்கான முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய மாவட்டத்தை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு விண்ணப்ப படிவம் வேணும்னா விண்ணப்ப படிவத்தினுடைய பிடிஎஃப் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ ரைட்டுங்களா? ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஸோ டவுன்லோட் செஞ்சு ரீட் பண்ணிக்கோங்க. நம்ம முதல்ல இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தில் ஃபோட்டோ ஒட்டுவதற்குன்ட்டு தனியாக பாக்ஸ் இருக்கும். ஸோ அந்த பாக்ஸில் ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிட்டு அதற்கு மேலே அட்டஸ்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், தந்தை பெயர், பாலினம் என்னன்றது மேலே வந்து டிக் பண்ணிவிடுங்க. ஆணா பெண்ணா மூன்றாம் பாலினத்தவரான்றது மேலே வந்து டிக் பண்ணிவிடுங்க. பிறந்த தேதி மற்றும் வயது எழுதுருங்க. கல்வி தகுதி, இனம், மதம், தாய்மொழி, சாதி, விலாசம், மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி எண், சமூக சேவையில் ஏதேனும் முன் அனுபவம் உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அனுபவம் இருந்தால் அதோடைய டீட்டெயில்ஸ் எழுதுங்க. திருமண நிலை, ரைட்டுங்களா? அதுக்கிட்ட பார்த்தீங்கன்னா தாங்கள் சட்டம் சார்ந்த தன்னார்வ தொண்டராக பணிபுரிந்திருப்பேன், அது பற்றி விவரம் வந்து தெரிவிக்கவும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ அது என்னன்றது எழுதுருங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா எந்த பகுதியில் வந்து பணிபுரிய விரும்புகிறீர்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க, ரைட்டுங்களா? அது வந்து உங்களுடைய விருப்பம். அது வந்து இந்த பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளியில் வந்து அவங்களுக்கு வந்து பணிபுரிய விருப்பம் அப்படின்னாக்கா வந்து டிக் பண்ணலாம். பக்கத்தில் பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவில், ரைட்டுங்களா? அதுக்கடுத்த வட்ட அளவில் பார்த்தீங்கன்னா லால்குடி, மணப்பாறை, துறையூர், முசிறி, ஸ்ரீரங்கம், தொட்டியம் வந்து கொடுத்துருக்குறாங்க, ரைட்டுங்களா?
அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட எந்த பிரிவின் கீழ் விண்ணப்பிக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது பிரிவுகள் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆசிரியர், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் உட்பட ஸோ அவர்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், மூத்த குடிமக்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், ரைட்டுங்களா, மருத்துவர்கள், மகளிர் குழுக்கள், அடிப்படை கல்வி தகுதி, கணினி அறிவுடன் உடைய சேவை மனப்பான்மை உள்ளவர்கள், இந்த மாதிரி நிறையா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த பிரிவின் கீழ் வந்து விண்ணப்பிக்கிறீர்கள் அப்படின்றது மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாலு இடம் எழுதிட்டு மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. ரைட்டுங்களா? இப்போ விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சாச்சு. அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவண நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி: தலைவர், முதன்மை மாவட்ட நீதிபதி, மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு, மாவட்ட நீதிமன்ற வளாகம், திருச்சிராப்பள்ளி என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து மணிக்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்னென்ன ஆவணங்கள்லாம் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து அனுப்ப சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே குறிப்பிட்ட சுய சான்றொப்பமிட்ட ஆவணங்களின் நகல்கள் விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இப்போ பிறந்த தேதி மற்றும் வயதுக்கான சான்றுன்னு பார்த்தீங்கன்னா பிறப்பு சான்றிதழ், டென்த்து டுவெல்த்து சான்றிதழ், ஜாதி சான்று, தகுதி வாய்ந்த அலுவலரால் வழங்கப்பட்ட ஜாதி சான்று, கல்வி தகுதி டென்த்து டுவெல்த்து டிகிரி டிப்ளமோ சான்றிதழ்கள், இதர தகுதி இதர கல்வி தகுதி இருப்பின் அதனுடைய இது ஓகேவா. அடுத்தது நிரந்தர முகவரிக்கான சான்று, குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, பாஸ்போர்ட்டு, அனுபவ சான்றிதழ்கள் எதனை இருப்பின். ரைட்டுங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா அந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு, ஒருங்கிணைந்த மாவட்ட நீதிமன்ற வளாகம், திருச்சிராப்பள்ளி. மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு திருச்சிராப்பள்ளியிலிருந்து இதற்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா பாராலீகல் வாலண்டியர்ஸ். திருச்சிராப்பள்ளி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இங்கு வரும் லால்குடி, மணப்பாறை, துறையூர், முசிறி, ஸ்ரீரங்கம், தொட்டியம் ஆகிய வட்ட சட்டப்பணிகள் குழுவிற்கு சட்ட உதவி மற்றும் சட்ட அறிவை பாமர மக்களுக்கு எடுத்துரைப்பதற்காக பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பது சட்டம் சார்ந்த தன்னார்வ தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா பாராலீகல் வாலண்டியர்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்படி பணி பார்த்தீங்கன்னா சட்ட தன்னார்வர்களுக்கான கடமை மற்றும் சேவை மட்டுமே, இது நிரந்தர பணிக்கானதல்ல, முற்றிலும் தற்காலிகமானது மற்றும் அதற்கு அடிப்படை சம்பளம் அல்லது ஊதியம் எதுவும் இல்லை, சேவைக்கு தகுந்த மதிப்பூதியம் மட்டும் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை சேர்ந்த சட்டம் சார்ந்த தன்னார்வ தொண்டர்களுக்கு கீழ்கண்ட பிரிவினர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆசிரியர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் உட்பட ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள், எம்எஸ்டபிள்யூ பயிலும் மாணவர்கள் மற்றும் பயிற்றுவிக்கும் ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், மருத்துவர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள், வழக்கறிஞர்களாக பதிவு செய்யும் வரை சமூக சேவை செய்யும் சமூக ஆர்வலர்கள், ரைட்டுங்களா, அரசியல் கட்சி சாரா தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை சார்ந்தவர்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள் மற்றும் சமூக தொண்டு புரியும் மகளிர் குழுக்கள், திருநங்கைகள், அடிப்படை கல்வித் தகுதி, கணினி அறிவுடன் உடைய உடைய சேவை மனப்பான்மை உள்ளவர்கள், மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் வட்ட சட்டப்பணிகள் குழுவில் பணிபுரிகின்ற தன்னார்வ சட்ட பணியாளர்கள் பணிக்கு பொருத்தமாக கருதும் நபர். ரைட்டுங்களா? விண்ணப்பங்களை பார்த்தீங்கன்னா அவர்கள் கொடுத்துருக்கிற இணையதளத்திலேருந்து பதிவிறக்கம் செய்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து உரிய ஆவணங்களுடன் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் பதிவு தபால் மூலமாகவோ அல்லது நேரிலோ விண்ணப்பிக்கும்படி கேட்டு கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்காணலுக்கு தேர்வு செய்யப்படுபவர்கள், தேர்வு செய்யப்படாதவர்களின் விவரம் மற்றும் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுபவர்களின் விவரமும் பார்த்தீங்கன்னா அவர்கள் கொடுத்திருக்கிற இணையதளத்தில் வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்களா? திருச்சிராப்பள்ளி மாவட்ட நீதிமன்ற இணையதளத்தில் மட்டுமே வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நாம் மருத்துவ வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.